இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திருநெல்வேலி மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் பெர்டின் ராயன், வயது 35. கட்டுமான நிறுவனம் நடத்தி வரும் இவர் நேற்று அதிகாலை பேட்மிண்டன் விளையாடச் சென்றார். பின்தொடர்ந்த ஆசாமி ஒருவன் தலை, முதுகு, இரண்டு கைகளில் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பியோடினார். அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட ராயன் மேல் சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். ராயன் வெட்டப்பட்ட பின்னணி குறித்து வெளியான தகவல் பின்வருமாறு. பெர்டின் ராயனின் பூர்வீகம் தூத்துக்குடி கடல்புரம். மீன்பிடி தொழில் செய்யும் பரதவர் அமைப்பின் மாநில நிர்வாகியாக உள்ளார். பெங்களூரு சட்டக்கல்லூரியில் இறுதியாண்டு பயின்று வருகிறார். RTI வாயிலாக Nellai யில் அரசு துறைகளில் நடக்கும் ஊழல்களை அம்பலப்படுத்தி வந்தார். Nellai சாரல் தக்கர் கல்லூரி அருகே செயல்பட்ட 4 மாடி தனியார் மருத்துவமனை விதிமீறி கட்டப்பட்டதாக ஆதாரங்களுடன் கண்டறிந்து ஹைகோர்ட் மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். கோர்ட் உத்தரவுப்படி அந்த மருத்துவமனை மூடப்பட்டது. அது செயல்பட அனுமதி வழங்கிய உள்ளூர் திட்டக்குழும அதிகாரிகள் சிக்கலில் உள்ளனர். முறையாக ஆய்வு செய்யாமல் அதிகாரிகள் அனுமதி அளிப்பதும் லட்சக்கணக்கில் லஞ்சம் பெறுவதும் தொடர்ந்து நடப்பதாக அம்பலப்படுத்தினார். திருநெல்வேலி மாநகராட்சி எல்லைக்குள் 122 பெரிய கட்டிடங்கள் அனுமதி பெறாமல் கட்டப்பட்ட தகவல் வெளிச்சத்துக்கு வந்தது. வெளிநாடுகளிலிருந்து அனுப்பப்படும் கருப்பு பணத்தால் பழைய கட்டிடங்களை வாங்கி அரசு துறைகளில் எந்த அனுமதியும் பெறாமல் பெரிய பெரிய வணிக வளாகங்களை கட்டி பெரும் லாபத்துடன் விற்று வந்த ஒரு கும்பல் குறித்தும் மாநகராட்சியில் புகார் அளித்தார். அவர் அளித்த தகவல்களால் அதிர்ச்சியடைந்த மாநகராட்சி 100க்கும் மேற்பட்ட கட்டட உரிமையாளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியது. மேல் நடவடிக்கை குறித்தும் ராயன் துருவியதால் மேலும் 2 தடவை நோட்டீஸ் அனுப்பி உரிமையாளர்களிடம் விளக்கம் கேட்டது. நோட்டீஸை தாண்டி மேல் நடவடிக்கை எதுவும் இல்லாமல் இப்போது அந்த விஷயம் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதேபோல் ஒரு நிறுவனம் ரோடு போட மாநகராட்சியில் கான்ட்ராக்ட் எடுத்தது. கான்ட்ராக்ட் எடுப்பவர் தங்கள் நிறுவனம் பெயரில் லாரிகள், இயந்திரங்கள், உபகரணங்கள் வைத்திருக்க வேண்டும் என்பது விதி. எதுவுமே சொந்தமாக இல்லாத அந்த நிறுவனம் அனைத்தும் இருப்பதாக போலியாக ஒரு பட்டியலை மாநகராட்சியிடம் கொடுத்தது. இந்த முறைகேடு குறித்து ராயன் புகார் அளித்ததால் நிறுவனத்திற்கு அளித்த டெண்டரை மாநகராட்சி ரத்து செய்தது. சம்பந்தப்பட்ட நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க கமிஷனர் தாக்கரே உத்தரவிட்டார். அந்த வழக்கின் விசாரணை நேற்று ஜங்ஷன் போலீஸ் ஸ்டேஷனில் நடக்க இருந்தது. அதில் ராயன் சாட்சியம் அளிக்க இருந்தார். அதேபோல் சில தியேட்டர்களிலும் வணிக நிறுவனங்களிலும் நேரடி ஆய்வு செய்யாமலே மின் இணைப்பு வழங்கியது குறித்து மின்வாரிய விஜிலன்ஸில் இவர் அளித்த புகார் மீதும் நேற்று மதியம் விசாரணை நடக்க இருந்தது. அதிலும் ராயன் சாட்சியம் கோர இருந்தார். இது தவிர விதிமீறி Nellai யில் இயங்கும் கல்குவாரி விவகாரங்களையும் தோண்டி எடுத்து சுரங்கத்துறைக்கு ராயன் புகார் அனுப்பியிருந்தார். Nellai ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட் கட்டிடத்திற்கு உள்ளூர் திட்டக்குழுமம் உள்ளிட்ட எந்த துறைகளிலும் அனுமதி பெறவில்லை. இதுகுறித்து அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் விதிமுறைகளை பின்பற்றாமல் அண்மையில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி பஸ் ஸ்டாண்டை திறந்து வைத்தார் என ராயன் மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அதில் கலெக்டர் உள்ளிட்ட அனைத்து தரப்பு அதிகாரிகளுக்கும் ஹைகோர்ட் நோட்டீஸ் அனுப்பியது.
மாநகராட்சி உள்ளூர் திட்டக்குழும விஷயங்களில் தலையிடாதீர்கள் என பெர்டின் ராயனுக்கு தொடர்ந்து மிரட்டல்கள் வந்தன. கொலை மிரட்டல் இருப்பதால் போலீஸ் பாதுகாப்பு வேண்டுமென மனு கொடுத்திருந்தார். போலீசார் கண்டுகொள்ளவில்லை. இந்த நேரத்தில்தான் ராயன் மர்ம நபர்களால் வெட்டப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சையில் உள்ளார். சில ஆண்டுகளில் தென் மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையில் குண்டர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதும், கஞ்சா வழக்குகள் தொடரப்பட்டிருப்பதும், ஜாதி சம்பவங்களில் முன்னோட்டமாக குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருப்பதும் நடந்துள்ளது. இப்போது தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் வழக்கு தொடுப்பவர்கள் மீதும் தாக்குதல் நடக்க துவங்கியிருக்கிறது வருத்தமளிக்கிறது என ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.